தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று டெல்லி புறப்பட்டார். அதற்கு முன் பத்திரிகையாளர்களுக்கு பதிலளித்தார். அப்போது பாஜகவுடன் அதிமுக இணைந்து போட்டியிட்டிருந்தால் 35 தொகுதிகளை பிடித்திருப்போம் என SP Velumani சொல்கிறார். ஆனால் அதிமுகவின் மற்ற தலைவர்கள் பாஜகவுடன் நாங்கள் இல்லை என்றனர். இதனால் SP Velumani கூறியதை பார்க்கும்போது அதிமுக கட்சியில் எடப்பாடி வேலுமணி இடையே உட்கட்சி பூசல் இருப்பது போல் தெரிகிறது என்றார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் தோல்வியடைந்தார். இது தொடர்பாக சென்னை கோயம்பேட்டில் உள்ள அலுவலகத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், 50-60 வருஷமா கட்சி நடத்துறீங்க, ஆட்சியில இருக்கீங்க, ஒரு சின்ன பையன் முதல் முறையா தேர்தல நிக்கிறாரு, அப்படி அவர் ஜெயிச்சாதான் என்ன உங்களுக்கு என ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பினார். டெல்லியில் நரேந்திர மோடி வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். ஏற்கனவே வரும் 8ஆம் தேதி மோடி பதவியேற்பார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பதவியேற்பு விழா 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தின் 16 மக்களவை தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற காரணமாக பகுஜன் சமாஜ் கட்சி அமைந்துள்ளது என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த 16 தொகுதியில் இந்தியா கூட்டணி வென்றிருந்தால் பாஜக 226 இடங்களையும் பாஜக கூட்டணியாக 278 இடங்களையும் தான் வென்றிருக்கும் என கூறப்படுகிறது. சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள கட்சி ஆதரவுடன் மத்தியில் பாஜக கூட்டணி ஆட்சி என்பது உறுதியாகியுள்ளது. அமைச்சரவையில் இடம் இரு மாநிலங்களுக்கும் சிறப்பு அந்தஸ்து பிரதான கோரிக்கைகளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய காசாவில் உள்ள நுசிராட்டில் பள்ளிக்கூடத்தில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த வெடிகுண்டு தாக்குதலில் 5 குழந்தைகள் உள்பட 37 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை இஸ்ரேல் தரப்பும் உறுதி செய்துள்ளது. செக் குடியரசு நாட்டின் தலைநகர் பிராகிலியில் இருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் பர்டுபிஸ் ரயில் நிலையம் உள்ளது. அந்த ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் ஒன்று திடீரென தடம் புரண்டு கவிழ்ந்தது. அப்போது அந்த வழியாக வந்த பயணிகள் ரயில் எதிர்பாராத விதமாக சரக்கு ரயில் மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் 4 பயணிகள் பரிதாபமாக இறந்தனர். 26 பேர் படுகாயமடைந்தனர். இன்று நடைபெறும் குவைத் அணிக்கு எதிரான உலகக்கோப்பை தகுதி சுற்று போட்டியுடன் ஓய்வு பெறுவதாக இந்திய கால்பந்து அணி வீரர் சுனில் சேத்ரி அறிவித்துள்ளார். இந்நிலையில் அவருக்காக FIFA உலகக்கோப்பை அமைப்பு ஸ்பெஷல் போஸ்டர் வெளியிட்டுள்ளது. மேலும் அவரின் சாதனை பதிவிட்டு FIFA உலகக்கோப்பை அமைப்பு கௌரவித்துள்ளது. இது தொடர்பான புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.